அண்ணன் விஜய் அண்ணன் நடித்து வெங்கட் பிரபு அண்ணன் இயக்கி ஏஜிஎஸ் தயாரிப்பில் வந்த கோட் படத்தை இன்னைக்கு நானும் என்னோட தம்பி சண்முக பாண்டியனும் அவரோட பட குழுவினரும் இன்னைக்கு வந்து நாங்கள் படத்தை பார்த்தோம். ஆஹ் உண்மையிலேயே எல்லா படமும் நான் முத முதல்ல பார்க்கும்போது அந்த டைட்டில் கார்டு போடுறப்ப எல்லா பேரும் படிப்பேன். ஆனால் கோட் படத்தை வந்து அப்பா காட்சி அந்த ஏஐ மூலியமாக பண்ணது வந்து எனக்கு ஒவ்வொரு செகண்டும் அந்த முடியிலேருந்து, அந்த கண்ணுலேருந்து, அந்த மூக்குலேருந்து, அந்த வாயிலேருந்து அப்பாவை ஒரு அது அப்படியே நான் ஸ்டன்னாக போய் எங்கள் அப்பாவை பார்த்துட்டே இருந்தேன். உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமா இருக்குது கேப்டன் திரும்பி வந்து கோட்டில் இந்த மாதிரி ஒரு சீன் பார்க்குறது. ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் ஒரு வாரம் கழிச்சு நாங்கள் பார்த்தாலும் இன்றைக்கும் தேட்டர் ஃபுல்லாக இருந்து எனக்கு எங்கள் கட்சிக்காரங்க, ஃபேன்ஸு, விஜய் ரசிகர்கள் பார்க்குறப்போ, விஜய் ரசிகர்கள் பார்க்குறப்போ உண்மையிலேயே சந்தோஷமாக இன்றைக்கும் அந்த சத்தமும் அதிர்வும் என் தேட்டரில் கேட்குறப்போ இன்றைக்கி எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி வெங்கட் பிரபாவும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பார்த்தேன், உண்மையிலேயே நல்லா இயக்கியிருக்காரு கேப்டனோட காட்சிகள்லாம். இனி செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். விஜய் அண்ணா நல்லா நடிச்சிருக்காங்க, யுவன் சங்கர் ராஜா நல்ல மியூசிக், இது வரைக்கும் படம் நல்லா போயிட்டு இருக்கு.
ஏற்கனவே மைக்
செகண்ட் ஹாஃப் வந்து பார்க்கணும்.
இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உங்க படத்துலயும் விஜயகாந்த் தோற்றம் வைப்பீங்களா சார்?
நான் நடிக்கல, அதனால சண்மு தான் அதுக்கு அதை பற்றி பதில் சொல்லணும்.
சொல்லுங்க. ஆம், அது உங்களுக்கு கூடிய சீக்கிரம் தெரிய வரும். அது எங்கள் டைரக்ஷன் டீம் வந்து அவங்க சொல்லுவாங்க. ஆஹ் அது எப்படி அப்பா ஏ அந்த படத்துக்கு வ- படைத்தலைவனுக்கு தான் அது சொல்லியிருக்கீங்க நீங்கள். அது வருதா இல்லையான்னு உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் தெரிய வரும்.
விஜய் இது வந்து அவர் நன்றி கடனா செஞ்சிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது இது பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா வந்து எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர். இன்னைக்கு விஜய் அண்ணானும் வெங்கட் பிரபானும் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர். ஏன்னா நிறைஞ்ச மனசு ஷூட்டிங் அப்போ கேப்டன் வந்து வெங்கட் பிரபானை வந்து நடிக்க வச்சாரு. ஸோ அது எல்லாமே இது வந்து கேப்டன் ட்ரிபியூட்னு அவங்க சொல்லி தான் இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. அதனால உண்மையிலே அந்த சந்தோஷமா தான் இருக்கு.
சார், பல படங்களை கேப்டன் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறாங்கன்னு ஒரு தகவல் இருக்கு. அதுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறீங்களா, இல்லை ஒரு பெர்மிஷன் வாங்கி பண்ணணும்?
இந்த கண்டனம்லாம் நாங்கள் எதுவும் தெரிவிக்கல. அது எப்படி பண்ணுறாங்கன்னு நாங்கள் தலைமை கழகம் தெளிவாக அறிவிப்பு கொடுத்துருக்கோம். யார் பயன்படுத்தினாலும் ஒரு எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு பயன்படுத்துங்கன்னு தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதுபடி தான் நடக்கும்.
சார், உங்களோட அப்பாவோட பையனுக்கு மீசை ராஜேந்திரன் அவர் வந்து ரீசெண்டாக அந்த கோர்ட்டில் கேப்டன் அவர்கள் படத்தை வந்து கொஞ்சம் சரியில்லை, எனக்கு பிடிக்கல, அவர் முகத்தை கிழிக்க.
அது அவரோட தனிப்பட்ட கருத்து. அது அது வந்து நான் சொல்றேன், அவரோட தனிப்பட்ட கருத்து. நாங்கள் வந்து படமா பார்க்குறப்போ இன்னைக்கு வெங்கட் பிரபன் ஒரு காட்சியை அவர் செட் பண்ணியிருக்காரு, இந்த இடத்த இப்படி காட்சி அமைக்கணும் அப்படின்னு இருக்கிறப்போ அந்த காட்சி அமைக்கணும். நான் இல்லை மீசராஜன் கேப்டனே நீங்க சொன்னாலும் நீ கேப்டனே அதுக்கு ஒத்துப்பார். ஏன்னா செந்தூர பாண்டி படத்துல அன்னைக்கு கேப்டன் பெரிய நடிகராக இருக்கிற போது அன்னைக்கு S A Chandrasekhar captain Vijay வந்து விஜய் அன்னைக்கு வந்து ஃபைட் பண்றப்போ கேப்டன் நீங்க உட்காரணும்னு சொன்னா நீ கேப்டன் உட்காந்துக்கணும் அந்த ஃபைட் சண்டை காட்சியில. அதனால இது சினிமா தொழில்நுட்பம் கதைக்கு ஏற்ற மாதிரி தான். அதனால இதெல்லாம் அவங்க பெருசு பண்ணிட்டாங்க.
விஜய் விஜயகாந்த் அவர்களுடைய உருவத்தை பயன்படுத்தி விஜய் தோன்ற மணிக்கு முதல் காட்சி அமைச்சிருக்காங்க. இது வந்து விஜயகாந்தோடைய இடத்தை நிரப்புறதுக்கான அறிகுறின்னு பாக்குறீங்களா? எப்படி இருக்கு இந்த காட்சி வடிவம்?
இது வந்து நம்ம ட்ரிபியூட்டா நம்ம பார்த்தா போதும். இன்னைக்கு வந்து கேப்டன் ஃபேன்ஸ் வந்து கேப்டனுக்காக வந்தாங்க, விஜய் அண்ணா ஃபேன்ஸ் வந்து விஜய் சாருக்காக வந்திருக்காங்க. இது வந்து ஒரு ட்ரிபியூட். இன்னைக்கு வந்து செந்தூர பாண்டியிலேருந்து இந்த அந்த பாசமும் பந்தமும் தொடர்ந்துட்டு இருக்கு விஜய் அண்ணனுக்கும் கேப்டனுக்கும். அதுக்கு முன்னாடி எஸ்ஏசிக்கு அவருக்கும் கேப்டனுக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு. நாற்பத்தி ஏழு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால இது வந்து ஒரு குடும்ப ஒரு படமாக தான் நாங்கள் பார்க்கணும். நிரப்புறது வைக்கிறதுலாம் எதுவும் இல்லை.
தொடர்ந்து தொடர்ந்து தவெக நடத்தக்கூடிய மாநாட்டுல தேமுதிக பங்கேற்குமா? நீங்க பங்கேற்கிறீங்க
முதல்ல அவங்களுக்கே பல பிரச்சனைகள் இருக்கு. இது வந்து அவங்க வந்து இப்பதான் கட்சி அனௌன்ஸ் பண்றாங்க. நீங்க நாங்க வந்து அதில் கலந்துக்கணும் வைக்கணும்னா அது இதுவே இல்லை. நீங்க அவங்க கட்சி அவங்க அவங்க ஃபங்க்ஷன் இது. இது என்னமோ நீங்க தாவாக்கா வந்து தேமுதிக கூட்டணி சேகருக்காக கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி நீங்க பேசுறீங்க. அப்படி இல்லை, நீங்க அவங்க கட்சி அவங்களோட வழியை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் கோட் படத்தை தான் பார்க்க வந்தேன். இன்னைக்கு அவங்க தாவாக்கா அவங்களை பத்தி நான் பேசுறது, கோட் படத்தை நான் பார்க்க வந்து அவங்களை பத்தி நான் பேசுறேன்.
சார். இன்னொன்னு, அக்டோபர் ரெண்டு திருமாவளவன் நடத்தக்கூடிய மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க, நடிகர் விஜய்க்கு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க.
விஜய் வந்து.
தேமுதிகவுக்கு இது வரைக்கும் அழைப்பு விடுத்திருக்காங்க. அழைப்பு விடுத்தால் தேமுதிக அந்த மாநாட்டுல பங்கேற்கும்.
அது அழைப்பு வந்துச்சுன்னா அதை வந்து தலைமை கழகம் அறிவிக்கும் அதை பத்தி. சரிங்களா? Thank you.